வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 10 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் விடிய விடிய மழை, 10 சென்டிமீட்டருக்கு மேல மழை பொழிந்திருக்கிறது. கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திருப்பத்தூர், சேலம், நாமக்கல், ஈரோடு மாவட்டத்தில் ஆங்காங்கே, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஆங்காங்கே, நாமக்கல், கரூர், திருப்பூர், திண்டுக்கல் மாவட்டத்தில் ரெட்டியார் சத்திரம், ஸ்ரீராமபுரமும் மழை பொழிந்து விட்டது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு மழை. அதே போல தேனி, தென்காசி மாவட்டத்திலையும் விருதுநகர் மாவட்டத்திலையும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆங்காங்கே, புதுக்கோட்டை, சிவகங்கை ஆங்காங்கே என்று மழை. அதிகபட்ச மழைப்பொழிவாக திருப்பத்தூர் மாவட்டத்திலையும் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலையும் தேனி மாவட்டத்திலையும் ஒரு சில இடங்கள்ல 10 சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்திருக்கு. திருப்பத்தூர் மாவட்டத்தில் கூடப்பட்டுல 86 மில்லிமீட்டர், கிருஷ்ணகிரி மாவட்டம் குருபுரப்பள்ளி 82 மில்லிமீட்டர், ஜிஞ்சுப்பள்ளி 82 மில்லிமீட்டர் மற்றும் கும்மனூர் 108 மில்லிமீட்டர், 11 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது கிருஷ்ணகிரி மாவட்டம். மேலும் அதில் நாமண்டகல்லி 8 சென்டிமீட்டர் 78 மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது. மேலும் மதகொண்டப்பள்ளி அதற்கு அருகிலே வனப்பகுதிகளில், கர்நாடக எல்லையோர பகுதிகளில் கும்மாளபுரம் 8 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இன்னும் பார்த்தீங்கன்னா தெற்கே தென்காசி மாவட்டத்தில் பாலபதிராமபுரம் 10 சென்டிமீட்டர் 99.6 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது தென்காசி மாவட்டத்தில். இன்னும் பல இடங்களில் மழை பொழிந்திருக்கிறது. அறிக்கை வந்ததும் சமர்ப்பிக்கிறேன். இதில் கிடைக்கப்பட்ட ஒரு மாவட்டம் சென்னையில் தூறல் காணப்பட்டிருக்கு. அங்கங்கே மணலில் அதிகபட்சமாக 4 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கு, அவ்வளவுதான். சேலம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா சேலத்தில் 46 மில்லிமீட்டர் 4.5 சென்டிமீட்டர் மழை பொழிஞ்சிருக்கு. ஆத்தூர்லையும் 44 மில்லிமீட்டர் பெய்திருக்கு, அங்கேயும் 4.5. தம்மம்பட்டி 16 மில்லிமீட்டர், கரியகோவில் அணை 15 மில்லிமீட்டர், தலைவாசல் 13 மில்லிமீட்டர், ஏத்தாப்பூர் TNAU CRI 11 millimetre, Gangavalli 10 millimetre மழை பொழிந்திருக்கு.
தென்காசி மாவட்டத்தில் நான் அறிவித்த அந்த 10 சென்டிமீட்டர் மழை அது கிராமப்புறமாக இருக்கிறது. அது அதிகாரப்பூர்வ மழைமானியாக இல்லை. இருந்தாலும் அங்கே ஒரு இடத்துல 10 சென்டிமீட்டர் மழை பொழிஞ்சிருக்கு. அது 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 இடம்பெற வாய்ப்பு குறைவு. ஆனால் ராமா நதி செக்ஷன் தென்காசி மாவட்டம் 12 மில்லிமீட்டர், சிவகிரி 10 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இன்னும் மழைப்பொழிவுகள் நிறைய இடங்களில் பொழிந்திருக்கு. பொழுது விடிந்ததும் மழைப்பொழிவு கிடைத்ததும் அதை சமர்ப்பிக்கிறேன். தற்பொழுது கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட வடக்கு பகுதியில் மழை தொடருது. ஈரோடு மாவட்டம் எண்ணமங்கலம்க்கும் அருகிலே மழை தொடர்கிறது. 4 மணிலிருந்து 6 மணி வரைக்கும் தொடர வாய்ப்பு இருக்கு. தற்பொழுது மழை தொடர்ந்து கொண்டிருக்காங்க ஈரோடு மாவட்டம் எண்ணமங்கலத்துல. அதே போல திருப்பூர் மாவட்டம் தெற்கு பகுதி தளி மானுப்பட்டி பகுதியிலையும் இடி மின்னல் மழை இருக்கிறது. இப்பொழுது இந்த அதிகாலை நேரத்துல கோயம்புத்தூருக்கு அருகேயும் இடிமின்னல் காணப்படுகிறது. அதே போல பழனிக்கு தெற்கே கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் நல்ல மழை தெரிகிறது. இப்படி ஆங்காங்கே மழை தெரிகிறது. ஆனால் எதிர்பார்த்த தீவிரம் இல்லை. ஆனால் ஒரு மகிழ்ச்சி தகவல் என்னன்னா, மழை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய இந்த பாலக்காட்டு கணவாய் பகுதிகளிலையும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் இன்றைக்கு மதியமே மழை தொடங்க வாய்ப்பு இருக்கிறது. மதியம் ஒரு 2:30 மணிக்கே 1 மணிக்கே மழை வாய்ப்பு தெரிகிறது. இப்போ பாலக்காட்டு கணவாயில மேற்கிலிருந்து மேகங்கள் மேலடுக்கில வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. மேலடுக்கில் ஓடும் மேகமும் மேலடுக்கிலே வங்கக்கடற்பகுதியிலிருந்து வரக்கூடிய உயரழுத்த காற்றும் மேலடுக்கு சுழற்சி காற்றும் இரண்டும் கர்நாடக எல்லையோர பகுதிகளில் இணைந்து மழைப்பிடிப்பை கொடுக்கிறது. அதே போல பழனி உள்ளிட்ட கொடைக்கானல் உள்ளிட்ட பகுதிகளில் மலைப்பகுதிகளில் மழைப்பிடிப்பை கொடுக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் இது கலைந்து கேரளா எல்லையோரத்தில் மட்டும் கருமேகங்கள் இருந்து கொண்டே இருக்கும். மதியத்துல திடீரென்று ஆங்காங்கே ஆங்காங்கே இடி மின்னல் மழைப்பிடிப்பை கொடுக்க போகிறது. மதியம் ஒரு 12:30 மணி 1 மணிக்கெல்லாம் மழை ஆரம்பிச்சிடும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில். கண்டிப்பாக இரவு எதிர்பார்க்கப்பட்ட மழை, நள்ளிரவு அதிகாலையில் எதிர்பார்க்கப்பட்ட மழை இன்றைக்கு மதியம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல கொடுக்க போகிறது. அதன் அடிப்படையில் நீலகிரி மாவட்டத்துல மதியமே மழை தொடங்கும், பரவலாகவே தொடங்கும். அதாவது கூடலூர், பந்தலூர் மேற்கு பகுதி தொடங்கி பவானி சாகர் சரிவு வரைக்குமே நல்ல மழை தெரிகிறது. ஈரோடு மாவட்டத்துக்கும் நல்ல மழை தெரிகிறது. அதே போல கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கும் திருப்பூர் மாவட்டம் மற்றும் ஈரோடு மாவட்டத்திற்கும் ஆங்காங்கே நல்ல மழை பொழிவு தெரிகிறது. இதுல கர்நாடக எல்லையோர வனப்பகுதிகளில் நல்ல ஒரு கனமழை தெரிகிறது. உதகமண்டலத்திலிருந்து அப்படியே மேட்டூர் வரைக்கும் உள்ள பகுதிகளில் நல்ல மழை தெரிகிறது. ஒரு கனமழை பொழிவு தெரிகிறது மேட்டூர் வரைக்கும். கோபிச்செட்டிப்பாளையத்திற்கு வடக்கே ஈரோட்டுக்கு கனமழை தெரிகிறது. அதே போல வால்பாறையிலிருந்து கொடைக்கானல் மலைப்பகுதி வரைக்கும் நல்ல மழை தெரிகிறது. உடுமலைப்பேட்டை, தாராபுரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் பொள்ளாச்சி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழை மதியமே வரும். அதே போல போடி நாயக்கனூர் உள்ளிட்ட போடிமேட்டு மற்றும் மேற்கு, அதாவது கொடைக்கானல் மலை சரிவில் இருந்து, மேற்கு சரிவில் இருந்து அப்படியே முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி வரைக்கும் இல்லை தேனி மாவட்ட பகுதியில் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. அதே போல ராஜபாளையம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு தென்காசி, விருதுநகர் மாவட்டம் மற்றும் தென்காசி மாவட்டம், கடையநல்லூர் உள்ளிட்ட பகுதிகள், ஒட்டுமொத்த தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, மதுரை எல்லாமே மழை வாய்ப்பு மதியமே வந்துடும் மதுரைக்கும். அதே போல தூத்துக்குடி, விளாத்திக்குளம் உள்ளிட்ட பகுதிகள், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்ட கிழக்கு பகுதி மற்றும் கன்னியாகுமரி மாவட்ட பகுதி எல்லாமே இன்றைக்கு மதியமே மழை தொடங்கிடும். அதே நேரத்தில் சேலத்துக்கும் கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கும் கூட மதியமே மழை தொடங்கலாம். ஆகவே மேற்கு மாவட்டங்கள்ல மதியம் தொடங்கும் மழை மாலையில திருச்சி, மதுரை உள்ளிட்ட பகுதிகளெல்லாம் கனமழையாக கொடுக்க போகிறது. திண்டுக்கல், திருச்சி, கரூர், மதுரை, திருச்சி, கரூர், திண்டுக்கல், மதுரை இடைப்பட்ட பகுதி. அதே போல சிவகங்கை, புதுக்கோட்டை, நல்லா பாருங்க. கரூர், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்பகுதிக்கெல்லாம் கனமழை காத்திருக்கிறது இன்றைக்கு மாலையில. அதே போல நாமக்கல், சேலம், பெரம்பலூருக்கும் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. அதே நேரத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மாலை மழை தொடங்கிடும். டெல்டா மாவட்டங்களுக்கு இன்றைக்கு இரவு மழை உறுதி. அதாவது 10ஆம் தேதி புதன்கிழமை இன்றைக்கு இரவு தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால், அரியலூர், பெரம்பலூர், கடலூர் உட்பட நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. இன்றைக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உட்பட வடகடலோரம் மிக கனமழை பொழிவு கூட ஒரு சில இடங்கள்ல கொடுக்கலாங்க நள்ளிரவிலே. நல்லா புரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு தான் தேதி 10. 10ஆம் தேதி நம்ம ஏற்கனவே ஒன்று சொல்லியிருந்தோம். 8ஆம் தேதிக்கு பிறகு 9ஆம் தேதி தீவிரம், 9ஐ விட 10 தீவிரம்னு சொல்லியிருந்தோம். 10ஆம் தேதி இன்றைக்கு திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்கள் கனமழை காத்திருக்கிறது. இப்ப எதையும் நான் ஒதுக்கலையே, மேற்கிருந்து கிழக்கு வரைக்கும் சொல்லிட்டேன். அப்ப எல்லா மாவட்டங்களுக்கும் மழை, எல்லா மாவட்டங்களுக்கும் மழை. இதுல ஒரு சில மாவட்டங்களுக்கு கனமழை, மிக கனமழை. ஏதாவது ஒரு இடத்துல 15-20 சென்டிமீட்டர் கூட பெய்யலாங்க நாளை அதிகாலைக்குள்ள. இன்றைக்கு மாலைக்கு பிறகு நாளை அதிகாலைக்குள்ள ஏதாவது ஒரு இடத்துல 15-20 சென்டிமீட்டர் கூட மழை பொழிவு பொழியலாம். அதுக்கு பேரு மேகவெடிப்பு மழையா கூட ஓரிரு இடங்கள்ல அமையலாம். அது வந்து எங்கனாலும் அமையலாம். அதனால மேகவெடிப்பு மழைனா பயப்பட வேண்டியதில்லை. ஒரு மணி நேரத்தில் 10 சென்டிமீட்டர் மழை பெய்தால் மேகவெடிப்பு மழை, அவ்வளவுதான். மேகம்லாம் வெடிப்பதல்ல. ஒரு மணி நேரத்தில் 10 சென்டிமீட்டர் பெய்தால், அதாவது மேக உற்பத்தி தொடர்ந்து ஒரு இடத்துல தொடர்ந்து ஒரு மணி நேரம் நடந்துகிட்டே இருந்துச்சுன்னா, அதிகமான மேக உற்பத்தி மழை உற்பத்தி நடந்துகிட்டே இருந்ததுன்னா ஒரு மணி நேரத்துல 10 சென்டிமீட்டர் பொழிந்துடும். அப்படிப்பட்ட மழை பொழிவு இன்றைக்கு தெரிகிறது. ஆகவே அப்படிப்பட்ட வாய்ப்பு உள்ள இடம்னா பாத்தீங்கன்னா மதுரையிலிருந்து சென்னை வரைக்கும் இடைப்பட்ட பகுதி, மதுரை, திருச்சி, திண்டுக்கல், மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர் மற்றும் கரூர், நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் மற்றும் புதுச்சேரி, புதுச்சேரிக்கு வடக்கே, அதே போல விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களுக்கு நல்ல மழை தெரியுது. மேற்கு தொடர்ச்சி மலையிலேயே இன்றைக்கு நல்ல மழை தெரியுது. நீலகிரி, ஈரோடு, கோயமுத்தூர், திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதிக்கெல்லாம் இன்றைக்கு கொஞ்சம் நல்ல மழை உறுதியாகவே தெரியுது. மதியமே திருநெல்வேலி, மதுரை, தென்காசி மற்றும் விருதுநகர்ல நல்ல மழை தெரிகிறது. எல்லா மாவட்டத்தையுமே சொல்லிட்டாங்க, எந்த மாவட்டத்தையும் சொல்லலை. குறைந்தபட்சம் லேசான மிதமான மழை முதல் மிக கனமழை வரையும் ஒரு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல அதி கனமழை பொழிவு தெரிகிறது. அதாவது ஒரு 18-20 சென்டிமீட்டர் வரைக்கும் தெரிகிறது ஓரிரு இடத்துல, ஒரு இடத்துல. அது நாளை காலைக்குள் அது தெரிய வரும். அப்படிப்பட்ட மழைப்பொழிவு இன்றைக்கு அமையலாம். அது பெரும்பாலும் அறிவிக்கப்பட்டதுதான். திருச்சிக்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட மாவட்டங்கள்ல அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டாவின் கடலோர பகுதி வரைக்கும் மழை உண்டு. இது indraya vaanilai arikkai. நாளை வரக்கூடிய நாட்கள்ல மழை எப்படி இருக்கும் என்பதை ஒரு தனியாக வானிலை அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். நீண்ட கால அறிக்கைக்கும் தனியாக ஒரு வானிலை அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். சிறு சிறு மாறுதலுடன் துல்லிய அப்டேட்ஸாக. நன்றி.